ஹலோ கைஸ், தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சு. இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சுட்டா அப்படின்னாலே நம்மளோட திங்கிங் ஃபுல்லாமே எங்க இருக்கும் அப்படின்னா நம்மளோட தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னையை நோக்கி தான் இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சின்ன மழை பெஞ்சா கூட சென்னை தாங்காது. முக்கியமா வெள்ள பாதிப்பு சென்னையில அதிகமா இருக்கும். ஆல்ரெடி இப்பவே, அதாவது வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு ரெண்டு நாள் தான் ஆகுது. இந்த ரெண்டு நாள்லயே ஏகப்பட்ட ஏரிகள் குளங்கள்லாம் நிறைஞ்சு அதை ஃபுல்லா உடைச்சு ஓடிட்டு இருக்கிறதா கவர்மெண்ட்ல இருந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிகமா ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க, முக்கியமா சென்னைக்கு இந்த நவம்பர் டிசம்பர் அதிகமான பாதிப்பு ஏற்படுமா இல்லையா அப்படின்றத இனிமே பார்ப்போம். அது மட்டும் இல்லாம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்தெந்த இடங்கள்ல அதிகமான கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸ்கூல் காலேஜஸ்க்குலாம் லீவ் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லா டீடைல்ஸுமே இந்த வீடியோல கிளீன் அண்ட் கிளியரா பார்க்க போறோம். இதுல அதிகமா பாதிக்கப்படக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு பகுதியை வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க, வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா விழுப்புரம். விழுப்புரத்துல வந்து ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. இங்க மழை மட்டுமே இல்ல, வெள்ள அபாயமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சோ அங்க உள்ள மக்கள் வந்து சேஃபா இருந்துக்குங்க. அதிகமா ரோட்ல போகும்போது தண்ணி தேங்கி கிடந்துச்சுன்னா அந்த தண்ணியை மிதிக்காங்க மிதிக்காதீங்க. ஏன்னா கரண்ட் வயர் கூட அந்த அதுல தொங்கிட்டு இருக்கலாம். சோ மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சோ விழுப்புரம் மக்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கங்க அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா எந்த அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கடலூர். இங்கேயுமே தாராளமா வந்து மழை வந்து ரொம்ப பயங்கரமா பெய்ய போகுது. கடலோர பகுதிகளில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து இருந்துக்குங்க. ஏன்னா அங்க அலைகளோட சீற்றம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், காற்றும் ரொம்ப பயங்கரமா இருக்கும். சோ கடலூர்ல உள்ளவங்க சேஃபா இருந்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சா அப்படின்னாலே தமிழ்நாட்டுல உள்ள எல்லா காரு பைக் எல்லாமே ரோட்ல மிதந்து போறது மாதிரிதான், தண்ணீரை மிதந்து தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரிதான் தமிழ்நாட்டுல வந்து இப்போதைக்கு வந்து வடிகால் வாரியம் வந்து இருக்கு. சாதாரணமா பேரு தமிழ்நாட்டுக்கு அதிகமா மழை மழை கொடுக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழையவே நம்மளால தாங்க முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டுல உள்ள அந்த டிரைனேஜ் சிஸ்டம் வந்து இருக்கு அப்படின்றத நீங்க நினைச்சுக்கோங்க. நவம்பர் டிசம்பர் மட்டும்தான் நம்ம இந்த விஷயத்த ரொம்ப அதிகமா பேசுவோம். அதுக்கப்புறம் அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டு போயிடுவோம். சோ இதை எப்படி மறந்துட்டு போகாம இப்ப ஆட்சியில இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் வரப்போறான்னு தெரியல, அவங்க இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த டிரைனேஜ் சிஸ்டத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட இது. ஏன்னா தமிழ்நாட்டோட தலைநகரமே சென்னை தான். அது சென்னையே தாங்க முடியாம போயிருது இந்த நவம்பர் டிசம்பர் வந்துட்டா. நம்மளோட சொந்தக்காரங்களா அபார்ட்மெண்ட்ல இருக்காங்களா இல்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல உள்ள வீட்டுல இருக்காங்களா அப்படின்றதே நம்மளோட திங்கிங்கா இருக்கு. ஏன்னா அவங்க சேஃபா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்றது. ஓகே, இப்ப அடுத்ததா எந்த மாவட்டத்துல அதிகமா மழை பெய்ய போகுது அப்படின்னா மயிலாடுதுறை. சோ இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா மயிலாடுதுறையில ரொம்ப பயங்கரமான எக்ஸ்ட்ரீமா ரெயின்ஃபால் வந்து இருக்கும் கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம சும்மா மழை இல்ல, பயங்கரமா அடிச்சு ஊத்தக்கூடிய அளவுல மயிலாடுதுறையில இருக்கும் அப்படின்ற மாதிரி மயிலாடுதுறைக்கு வந்து சொல்றாங்க. சோ மயிலாடுதுறையில உள்ள மக்கள் நீங்க வந்து சேஃபா இருந்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் நாகப்பட்டினம். சோ நாகப்பட்டினம் வந்து என்ன காரணம் அப்படின்னா கடற்கரைக்கு ஓரத்துல இருக்கிறதுனால இருக்கிறதுனால அங்க வந்து கடல் வந்து ஓவரா சீற்றத்தோட காணப்படும். அது மட்டும் இல்லாம அங்க உள்ள மீனவர்கள் யாருமே மீன் பிடிக்க போக வேணாம். அதாவது எத்தனை நாளைக்கு அப்படின்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு யாருமே மீன் பிடிக்க போக வேணாம். ஏன்னா அலையோட வேகம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கும், காற்றோட வேகமே அளவுக்கு அதிகமா இருக்கும். சோ அதனால நாகப்பட்டினத்துல உள்ள மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க போக வேணாம். கடலோரத்துல உள்ள மக்கள் வந்து ரொம்ப சேஃபா இருந்துக்கங்க. இவங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை எல்லாம் கொடுக்கலாம். ஆனா மழை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கும், காத்து வந்து அதிக அளவுக்கு அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு. அதுக்கு அடுத்ததான் வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க காத்து அள அளவுக்கு அதிகமா இருக்காது, ஆனா மழை வந்து கண்டினியூவா பேஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தஞ்சாவூர்ல மக்கள் கொஞ்சம் சேஃபா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா திருவாரூர்ல கொஞ்சம் தீவிரமா இருக்கும் மழை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, திருவள்ளூர், அது மட்டும் இல்லாம சென்னையை பொறுத்தவரை, சென்னை சிட்டியை பொறுத்தவரை அங்க இங்க மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை மட்டும் தான் இப்ப நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். சோ மொத்தத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடலோரத்துல உள்ளவங்க சேஃபா இருந்துக்கோங்க, யாரும் மீன் பிடிக்க போவேணாம். அதுக்கப்புறம் வந்து சென்னையில வந்து இன்னைக்கு வந்து எப்படி விட்டுருக்காங்க அப்படின்னா, ஸ்கூலுக்கு மட்டும் இன்னைக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க. காலேஜ், ஐடி கம்பெனி கம்பெனிஸ்க்குலாம் வந்து லீவ் இல்லை, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு மட்டும் வந்து இன்னைக்கு லீவு. ஸோ ஃபியூச்சர்ல I will I T staffs, college students, உங்க எல்லாத்துக்குமே லீவு விடுறதுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமா இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டு புயல் வந்து உருவாயிருக்கு. எந்தெந்த இடத்துல அப்படின்னா, கரெக்டா சென்னை நோக்கி உள்ள கடலுக்குள்ள, அதுக்கப்புறம் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு நேரம் உள்ள ஸோ இந்த ரெண்டு புயலுமே வலுப்பெற்றுதான் வடகிழக்கு தீ பருவமழையை தமிழ்நாட்டுக்கு இன்னும் ரொம்ப தீவிரமா கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் தரப்புல வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ மொத்தமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு எது எதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமான பொருட்கள் அதெல்லாம் சேஃபா எடுத்து வச்சுக்கோங்க. டார்ச் லைட்டு, உணவுப் பொருட்கள் இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மழை ஒரு இடத்துல தேங்கி தண்ணி தேங்கி கிடந்துச்சுன்னா அந்த இடத்த மிதிக்காதீங்க. உங்க இடத்துல ஏதாவது உதவி தேவை அப்படின்னா ஹெல்ப்லைன் நம்பர் வந்து அதிகமா வந்து ஃபேஸ்புக்ல, சோசியல் மீடியால எல்லாமே அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கலெக்டர் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி யாரை நம்ம கான்டாக்ட் பண்றது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ரொம்ப சேஃபா இருங்க. வடகிழக்கு பருவமழையை நம்ம வெற்றியோட கடப்போம் அப்படின்றது என்னோட கருத்தா இருக்கு. ஸோ இந்த வீடியோல எந்தெந்த ஏரியால ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டேன். அதுக்கு மேல இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஸோ சேஃபா இருங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்று பாக்குறேன். மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நான் தான் உங்க தீரன். நான் உங்களை ஒரு சூப்பரான வீடியோ பாக்குறேன். Tata, bye, see you.